பிணைத்தேன், இது இறந்த காலம். இந்த வார்த்தைக்கு உண்டான நிகழ்காலமோ எதிர்காலமோ சொல்லுங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிங்களா? மிக சுலபம். அதுதான் பிணைகிறேன், இது நிகழ்காலம். பிணைப்பேன், இது எதிர்காலம். அலைவேன், இது எதிர்காலம். நிகழ்காலம் இறந்த காலம் உண்டான வார்த்தை சொல்லுங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிங்களா? மனசை அலைய விடாமல் சொல்லுங்க பார்க்கலாம். அலைகிறேன், இது நிகழ்காலம். அலைந்தேன், இது இறந்த காலம். உருக்குகிறேன், இது நிகழ்காலம். இறந்த காலமும் எதிர்காலமும் கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிங்களா? சரியான பதில் இதுதான். உருக்கினேன், இது இறந்த காலம். உருக்குவேன் எதிர்காலம். இழந்தேன், இது இறந்த காலம். இதற்கு உண்டான நிகழ்காலம் எதிர்காலம் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிங்களா? இதோ உங்களுக்காக பதில். இழக்கிறேன், இது நிகழ்காலம். இழப்பேன், இது எதிர்காலம். முயலுகிறேன், இது நிகழ்காலம். இறந்த காலமும் எதிர்காலமும் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிங்களா? பதில் நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. என்ன தெரியுமா பதில்? முயன்றேன், இது இறந்த காலம். முயலுவேன், இது எதிர்காலம்.